வணக்கம் மக்களே, இன்னைக்கு முக்கியமான ஒரு மூலிகை தான் நம்ம பார்க்க போறோம். கட்டுக்கொடி பேரு பாருங்க, கட்டுக்கொடி. இந்த கட்டுக்கொடி மூலிகை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது, என்ன காரியத்துக்காக பயன்படுதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கூட குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் அவதிப்படுறாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் போய் போய் செலவு பண்ணி இது வரைக்குமே எந்த ஒரு சரியான முறையில ட்ரீட்மெண்ட் இல்லை, குழந்தை உருவாகல, நிறைய வருத்தப்படுறீங்க. வருத்தப்படாதீங்க. எங்க கொத்தூர் சாமுண்டீஸ்வரி ஆலயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மருந்து கொடுக்குறோம். காலையில வெறும் வயிற்றுல வாங்க. வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாசம் தான் ரிசல்ட்டு. நீங்க இந்த ஒரு டைம் நீங்க சாப்பிட்டாலே போதுமானது. குழந்தை ஒரு மாதத்திலே நிற்கும். அது போக தாய்த்து மாந்திரிக முறையில தாய்த்தும் செஞ்சு கொடுக்குறோம். ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி ஆலயத்துல கொத்தூர் கிராமத்துல நாங்க இந்த மூலிகை வந்து காலையில நாங்க கொடுக்குறோம். வெறும் வயிற்றுலேயே சாப்பிடாம நீங்க வரணும். அப்படி சாப்பிடாம வந்தீங்கன்னாக்கா வெறும் வயிற்றுலேயே கொடுக்குறோம். ஒரே மாதத்துல ரிசல்ட்டு, குழந்தை பாக்கியம் நிச்சயம்.